முஸ்லிம் முன்னோர்கள் வாரிக் கொடுத்த லட்சக்கணக்கான கோடிகளை
லட்சக்கணக்கான கோடிகளை
அபகரிக்கும் முயற்சிகளை
அபகரிக்கும் முயற்சிகளை
முறியடிக்கும் ஆர்ப்பாட்டம்.
முறியடிக்கும் ஆர்ப்பாட்டம்.
முறியடிக்கும் ஆர்ப்பாட்டம்.
முறியடிக்கும் ஆர்ப்பாட்டம்.
வெள்ளைக்கார கூட்டத்தை
வெள்ளைக்கார கூட்டத்தை
விரட்டி அடித்த சமுதாயம்.
விரட்டி அடித்த சமுதாயம்.
உயிரை கூட துச்சமாக்கி.
உயிரை கூட துச்சமாக்கி.
எதிரியை விரட்டிட சமுதாயம்.
எதிரியை விரட்டிட சமுதாயம்.
கைவிட மாட்டோம், கைவிட மாட்டோம்.
கைவிட மாட்டோம், கைவிட மாட்டோம்.
ஒருபோதும் கைவிட மாட்டோம்.
ஒருபோதும் கைவிட மாட்டோம்.
உரிமை மீட்பு போராட்டத்தை.
உரிமை மீட்பு போராட்டத்தை.
உயிரை போனாலும் கைவிட மாட்டோம்.
உயிரை போனாலும் கைவிட மாட்டோம்.
உரிமைக்காக உயிரை கொடுக்க.
உயிருக்காக உயிரை கொடுக்க.
தயக்கம் காட்டாத சமுதாயம்.
தயக்கம் காட்டாத சமுதாயம்.
உன் திருட்டுத்தனத்தை அம்பலப்படுத்தி.
திருட்டுத்தனத்தை அம்பலப்படுத்தி.
விரட்டி அடிக்க தயங்காதே.
உன்னை விரட்டி அடிக்க தயங்காதே.
நினைவிருக்கா, நினைவிருக்கா?
நினைவிருக்கா, நினைவிருக்கா?
நினைவிருக்கா, நினைவிருக்கா?
நினைவிருக்கா, நினைவிருக்கா?
ஷாஹின் பாக் நினைவிருக்கா?
ஷாஹின் பாக் நினைவிருக்கா?
அல்லும் பகலும் ஓங்கி ஒலித்த.
அல்லும் பகலும் ஓங்கி ஒலித்த.
ஆசாதி முழக்கம் நினைவிருக்கா?
ஆசாதி முழக்கம் நினைவிருக்கா?
ஒட்டுமொத்த இந்திய நாடு.
ஒட்டுமொத்த இந்திய நாடு.
எதிர்த்து நின்றது நினைவிருக்கா?
எதிர்த்து நின்றது நினைவிருக்கா?
ஆசாதி, ஆசாதி.
ஆசாதி, ஆசாதி.
ஆசாதி, ஆசாதி.
ஆசாதி, ஆசாதி.
முழக்கச் சொல்வோம்.
ஆசாதி.
விளக்கச் சொல்வோம்.
ஆசாதி.
நாம் ஓங்கி உரைப்போம்.
ஆசாதி.
இது எங்கள் சொத்து.
ஆசாதி.
அன்பு எங்கள் சொத்து.
ஆசாதி.
இது எங்கள் உரிமை.
ஆசாதி.
இது எங்கள் உரிமை.
ஆசாதி.
உன் திட்டம் ஒழிப்போம்.
ஆசாதி.
உன் சட்டம் தகர்ப்போம்.
ஆசாதி.
சட்டம் தகர்ப்போம்.
ஆசாதி.
நாங்கள் பயப்பட மாட்டோம்.
ஆசாதி.
நாங்கள் பயப்பட மாட்டோம்.
ஆசாதி.
நீ சுருட்டிட நினைத்தாய்.
ஆசாதி.
நீ சுருட்டிட நினைத்தாய்.
ஆசாதி.
நாங்கள் இழக்கவும் மாட்டோம்.
ஆசாதி.
உன்னை விரட்டி அடிப்போம்.
ஆசாதி.
எங்கள் உரிமை காக்க.
ஆசாதி.
எங்கள் உரிமை காக்க.
ஆசாதி.
எங்கள் உயிரையும் கொடுப்போம்.
ஆசாதி.
நாங்கள் உயிரையும் கொடுப்போம்.
ஆசாதி.
ஓ பாசிச படையே.
ஆசாதி.
ஓ பாசிச படையே.
ஆசாதி.
நீ அடக்க நினைத்தாலும் நாங்கள் அடக்க மறுப்போம்.
ஆசாதி. ஆசாதி.
உன் திருட்டுத்தனத்தை நாங்கள் ஒழித்து கட்டுவோம்.
ஆசாதி. ஆசாதி.
நாங்கள் கலைந்திட மாட்டோம்.
ஆசாதி.
நாங்கள் கலைந்திட மாட்டோம்.
ஆசாதி.
கலையவும் மாட்டோம்.
ஆசாதி.
இனி ஒவ்வொரு நாளும் இனி ஒவ்வொரு நாளும் உன் முழக்கம் கலையிடும்.
ஆசாதி. ஆசாதி. ஆசாதி.
இந்த விடுதலை முழக்கம்.
ஆசாதி.
இந்த விடுதலை முழக்கம்.
ஆசாதி.
நீ நாடே கேட்க.
ஆசாதி.
நீ நாடே கேட்க.
ஆசாதி.
பாயே போலோ.
ஆசாதி.
भाइयों बोलो।
आजादी।
सब मिलकर बोलो।
आजादी।
मिलकर बोलो।
आजादी।
ये तुम भी बोलो।
आजादी।
ये तुम भी बोलो।
आजादी।
मेरा माजी बोलो।
आजादी।
ये मोदी सुन ले।
आजादी।
ये मोदी सुन ले।
आजादी।
शाह सुन ले।
आजादी।
ये वक्फ हमारी।
आजादी।
ये वक्फ हमारी।
आजादी।
संपत्ति हमारी।
आजादी।
संपत्ति हमारी।
आजादी।
लेकर रहेंगे।
आजादी।
लेकर रहेंगे।
आजादी।
लेकर रहेंगे।
आजादी।
मोदी सुन ले।
आजादी।
मोदी सुन ले।
आजादी।
आवाज की देख ले।
आजादी।
आवाज की देख ले।
आजादी।
अमित शाह देख ले।
आजादी।
हम लेकर रहेंगे।
आजादी।
हम लड़के लेंगे।
आजादी।
हम लड़के लेंगे।
आजादी।
हम चीर के लेंगे।
आजादी।
चीर के लेंगे।
आजादी।
हम लेकर रहेंगे।
आजादी।
तेरे काला कानून से।
आजादी।
तेरे काला कानून से।
आजादी।
हम लेकर रहेंगे।
आजादी।
ये मोदी सुन ले।
आजादी।
ये मोदी सुन ले।
आजादी।
जोर से बोलो।
आजादी।
हम जोर से बोलो।
आजादी।
मिलकर बोलो।
आजादी।
अल्लाहु अकबर।
अल्लाहु
अकबर।